உண்டான நன்மையை மட்டும் பார்க்கறது இல்லாமல், இப்போ குரு சூரியன் மீது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம் ராசியாக வேணாலும் இருக்கலாம், சூரியன் மீது போனால் எப்படி இருக்கும் பலன், அதுக்கு உண்டான பரிகாரம் எப்படிங்கிறத பற்றி ஐயா சொல்வார். இந்த மாதிரி சந்திரன் மீது போனால் என்ன பலன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஐயா பரிகாரங்கள் அவருடைய அனுபவத்தில் பரிகாரங்கள், வெற்றி பரிகாரங்களை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இன்றைக்கி விஷயங்கள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐயா MayanSenthil ஐயா நிறைய இன்றைக்கி உங்களுக்காக புது விதமான பரிகாரங்கள், ஆதி காலத்துலேருந்து அனுபவத்தில் உள்ள சக்ஸஸான வெற்றியான பரிகாரங்களை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. இதை பற்றி நம்ம இப்போ அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் மட்டும் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்களும் பார்த்துருக்க நேயர்கள் உங்களுடைய குரூப்புக்கு ஷேர் பண்ணிடுங்க.
சரிங்க சார்.
ஓகே ஐயா, ஷேர் ஆகிட்டு இருக்குங்களா?
ஐயா வணக்கம். உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ஹாய் சொல்லிட்டு நிறைய பேர் உங்களுக்கு ஹாய் ஹாய் போட்டுட்டே இருக்காங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ பொதுவா இந்த குரு பெயர்ச்சி, இந்த சூரியன், இந்த மாதிரி பெயர்ச்சிகள்லாம் ஒரு ஒரு கிரகத்துக்கு வந்து இந்த நவகிரகங்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்புகள் பத்தி, அதோடைய சக்திகள் வந்து எப்படி நமக்கு பூமியில நம்ம கிட்ட வருது, அதை பத்தியான ஒரு சின்ன விஷயம் சொல்லிடலாம்.
இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதக கட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக முக்கியமானது. அதெல்லாம் தாண்டி நம்ம தலையில ஒரு வட்டம் இருக்கும், அதான் ஆறா வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பிளானட்ஸோட எனர்ஜி. இந்த தலையில இருக்கக்கூடிய அந்த ஆறா வட்டம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை, அதாவது ஐம்பூதம் அப்படின்னு சொல்லுவாங்க, 5 எலமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, அது இருக்கு. 5 பூதங்களும் தான் நமக்கு முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3, அதான் வாதம், பித்தம், கபம். இது எல்லாமே ஆரோஸ்கோப்போட சேரும், அஸ்ட்ராலஜியில் சேரும், ப்ரெடிக்ஷனில் சேரும். இது எங்கே போய் கனெக்ட் ஆகுது? இது extreme power point. Extreme power point அப்படிங்கிறத உடம்புல 9 ஓட்டம் இருக்குது. கண்ணு, மூக்கு, வாய், மலத்வாரம்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா 9 ஓட்டம் இருக்குது. இந்த 9 ஓட்டமுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமானது. இந்த எனர்ஜியை செக் பண்ணுறது தான் இன்னைக்கு ஜாதகத்தோட சேர்ந்த ஒரு விஷயம். இன்னைக்கு கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுமா பேசாதான்னு நிறைய சர்ச்சைகள் இருக்குது. கண்டிப்பாக கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பேசாது, ஆனால் நம்ம உள்ளுக்குள்ள உயிர் ஆற்றலோடு பேசும். அதுதான் வந்து நம்ம வந்து கணிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து வல்லுநர்கள் வந்து இன்னைக்கு வந்து அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிற்சி, அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ஒவ்வொரு பயிற்சி ஆகும் பொழுது எதோட எந்த கிரகத்தோட எந்த கிரகம் வருது, எந்த ராசிக்கு போகுது, அந்த ராசியில பயணம் பண்ணும் பொழுது என்ன உடல் ரீதியாக மாற்றம் ஏற்படும், இதுதான் சயின்டிஃபிக்கல் லாஜிக். கணிதம், எண் கணிதம், அது மேட்சிங் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கண்ணுக்கு தெரியாத புலனாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த புலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களோட ஊடுருவி போகிறது. இந்த ஆய்வு செய்த விஷயங்கள் தான் இன்னைக்கு ஐயால நிறைய பேர் பார்க்குறாங்க விஷயம் அதுதான். ஸோ பரிகாரங்களாக நிறையா சொல்லியிருக்காங்க. ரெட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ஓங்கி அடிக்கிறத தாங்கி அடிக்கிற ஒரு விஷயம் தான் இந்த பரிகாரங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உழைப்பு அவசியம் வேணும்.
ஒவ்வொரு விஷயம் உழைப்புங்கிற ஒரு விஷயம் நமக்கு நம்ம எடுத்து கால் எடுத்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். அதை தெரிஞ்சுக்கிறது தான் ப்ரிடிக்ஷன். நம்மளோட ஜாதகங்கள்லாம் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அதையே பார்த்தீங்கன்னா ஒரு சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்க மாதிரி தான் எல்லாமே. சில பேர் சாதமாகவே கேட்கறது தான் வந்து கஷ்டமா இருக்கு. ஸோ அதுதான் ஐயாவும் சொன்னார். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டான விஷயத்த தான் நான் சொல்றேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி நம்ம ஒரே நாளில் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடணும். அது பார்த்தீங்கன்னா அந்த கரைன்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு கரை இருக்கும். அந்த கரையை வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஊதி விட்டா போயிடும், சில பேருக்கு நோண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும், ஸ்க்ராட்ச் பண்ணி எடுக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கரையோட வெளியில சுண்ணாம்பே பூசிடுவாங்க. அந்த கரை உள்ள இருந்து அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த கரையை எடுக்கிறது தான் பரிகாரம். இங்கே கரை இருக்குன்னு சொல்றது தான் ஜோதிடம். ஸோ இந்த கரை இந்த நேரத்தில் இப்படி எடுக்கணுங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க. இது இப்படிலாம் எடுத்தா நல்லா இருக்குங்கிறது தான் பரிகாரங்கள். என்னைக்குமே நம்ம சோர்ந்து விழும் பொழுது தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பவுன்சர் தான் பரிகாரம். அதான் வந்து நான் சொல்ல வந்தேன். ஸோ 9 ஓட்டை நமக்கு உடம்புல இருக்கு, ஐம்பூதங்கள் நம்ம உடம்புல இருக்கு, வாதம் பித்தம் கம் எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கு. இதெல்லாம் கலந்தது தான் ஜோதிடம். ஸோ அதெல்லாம் அவங்க கணிச்சு சொல்ல போறாங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பரிகாரம் சொல்லலாம், ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. பரிகாரங்கள் எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருந்தும் ரொம்ப ஷார்ப்பாக சின்ன சின்ன கோயில்கள் இதுலேயே செஞ்சுக்கலாம். தெய்வம் என்னைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உள்ளரே இருக்கு. கடந்து உள்ளிருக்கும் சக்தி கடவுள் சக்தி. அந்த கடவுள் சக்தியோடு இவங்களுடைய ப்ரிடிக்ஷன் சேரும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில விஷயத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம்.
ஓகே, இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக சொல்ல வேண்டிய விஷயத்த சார்ட்டாக சொல்லிட்டாரு. இப்போ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் guru peyarchi பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த ராசிக்கும் இப்போ ராசி லக்னத்து குரு பெயர்ச்சி என்னதான் இருந்துட்டாலும் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொடுக்கக்கூடிய நபர். இப்போ ஒரு குருமார்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறோம், அவர் திருப்பி எதுவும் கேட்க போகிறதில்ல. ஆள் இருந்தால் ஆசீர்வாதம் பண்ணுவார், ஆள் இல்லாட்டி வெறும் சும்மா அவர் வெட்ட வெளியில போய் ஆசீர்வாதம் பண்ணுவாருங்களா? பண்ண மாட்டார். அப்போ என்னடா, ஒரு குரு வரும்போது அந்த ராசி கட்டத்துக்குள்ள உங்களுக்கு ஏதேனும் கிரகம், அந்த ஆளுன்னு சொல்றேன்ல ஒரு நபர் அப்படின்னு, அது மாதிரி ஒரு கிரகம் சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ யாராவது ஒரு நபர் அங்க இருந்தா அவருக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். அங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டா அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை மட்டும் பார்த்துட்டு அவர் எந்த வேலையா அந்த காட்டுக்கு போனாரோ அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுவார். சரிங்களா? அடுத்த காட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவார். அப்போ அந்த காட்டுக்குள்ள அங்கே என்ன இருக்கோ அங்கே இருக்கிற ஒரு மரம் செடிகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அது மாதிரி இப்போ குரு உங்க ஜாதகத்துல ஏதேனும் ஒரு இப்போ 12 கட்டங்கள்ல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கும் ஒரு ராசியில. இப்போ அப்படி வந்து இப்போ மிதுன ராசிக்கு இந்த 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு போறாரு. இப்போ குரு மிதுனத்துல சூரியன் உங்களுக்கெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ சூரியன் மேல குரு போறான்னு, குரு பயணிக்கிறாருன்னு வைங்க. அப்படி சூரியன் மேல குரு பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு இது ஒரு புண்ணிய காலம். எப்படி புண்ணிய காலம் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியல், அரசு துறை, அரசு வேலை, அரசியல், அரசியல் வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். இந்த சூரியன்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மேல அதிகாரி கூட உங்களுக்கு நல்ல நட்புறவு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இதில் என்னன்னா ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா கண் சார்ந்த நோய் அல்லது பேக் பெயின், இன்னும் குறிப்பாக சூரியன் எலும்புன்னு சொல்லுவோம், எலும்பு சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த சூரியன் மேலே குரு பயணிக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகமே. உங்களை ஒரு நல்ல கௌரவ அந்தஸ்தில் கொண்டு போய் உங்களை விட்டுரும். உங்களுக்கு ஒரு புகழை கொடுக்காம இந்த சூரியன் மேலே குரு பயணிக்கிறது போகாது. யாருக்கெல்லாம் மிதுன ராசியில சூரியன் இருக்கோ அல்லது நீங்கள் ஆனி மாசத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை, ஒரு பதவியை, ஒரு நல்ல ஒரு கௌரவத்தை, ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. இன்னும் இதுக்கு இதெல்லாம் இந்த பரிகாரமா, இந்த சூரியனுக்கான பரிகாரமா நம்ம செஞ்சா இன்னும் நல்லா வெற்றியை தரும்னு சொல்லி ஐயா MayanSenthil ஐயா நம்மளுக்கு இன்னைக்கு அதை வழங்க போறாரு. அது போக பெரும்பாலும் நீங்க எப்பயுமே நம்ம சூரிய நமஸ்காரம் பண்றது, சிவ வழிபாடு பண்றது எப்பயும் நீங்க பண்ணுவீங்க. அதை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஐயாட்ட பரிகாரம் கேட்கலாம்.
கண்டிப்பா குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த குரு பயிற்சி இருக்கும் பொழுது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கும், சில ஏமாற்றங்கள் இருக்கும். எங்க பிளஸ் இருக்கு, எங்க மைனஸ் இருக்கு. மைனஸ் இருக்கும்போது பிளஸ்ஸா மாத்திக்கணும், பிளஸ் இருந்தா டபுள் பிளஸ்ஸா மாத்திக்கக்கூடிய விஷயம் தான் பரிகாரங்கள் எல்லாமே. ஸோ அப்போ சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க சூரியன் ஒன்று இன்னைக்கு இல்லைனாக்கா இன்னைக்கு உலகத்துல ஜீவராசிகளே கிடையாது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அந்த சூரியனை வசமாக்கி கொண்டால் சில விஷயமான விஷயங்கள் விஷயமாக இருக்கும் பொழுது நம்ம என்னைக்குமே சூரிய பகவானை நம்ம வசமாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜாதக கட்டமாக இருக்கட்டும், பயிற்சியாக இருக்கட்டும், பயிற்சி காலங்களாக இருக்கட்டும், நம்ம என்னைக்குமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கடவுள் என்னைக்குமே தண்டிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், கிராஃப் வந்து இம்பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்கும். அப்போ ஒரு பவுன்சர் தேவைப்படுது பார்த்தீங்களா, அதான் அந்த பரிகாரம். இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நார்மலாக என்ன பண்ணுவோம், சூரிய நமஸ்காரம் பண்ணாலே போதுமா? அப்படி கிடையாது. சூரிய காயத்ரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் சூரிய காயத்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே இந்த மந்திரம் வந்துடும், ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. இந்த சூரிய காயத்ரியை நம்ம காலையில் ஏந்திரிச்சோடனே ஜென்ரலாக ஒன்று கேட்க என்னால் சொல்ல முடியல அப்படின்னா ஒரு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்க, ஏன்னா ஒரு ஸ்பீக்கரில் போட்டுக்கலாம். சூரிய காயத்ரி ரொம்ப ரொம்ப சூப்பர், நார்மலாகவே சூப்பர். அதுவும் இந்த பயிற்சி காலங்களில் பண்ணும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு கோதுமை, இந்த கோதுமை ரொம்ப ரொம்ப விஷயம். இந்த கோதுமையை காலையில் ரெண்டு கையில கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கைப்படி காலையில எழுந்திரிச்சு குளிச்ச பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஞாயிறு வந்து சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமைகளும் டெய்லி கூட எடுத்துக்கலாம், ஏன்னா சூரியன் இல்லாத நாட்களே கிடையாது. சரிங்களா? அஸ்தமானமான பிறகு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தான் மறைஞ்சிருக்கும் பொழுது சூரியன் இருக்கும் இடம் அதோட எனர்ஜி அப்போதும் இருந்துட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டு கையில இந்த கோதுமையை எடுத்துக்கோங்க. அந்த கோதுமைக்கு நடுவில் நீங்கள் 100% வைக்க வேண்டியது ஒரு ஜாதிக்காய், அவ்வளோதான். கோதுமை ஜாதிக்காய் ரெண்டு கையில வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் சூரியனை நோக்கி ஒரு பால்கனியில் நிற்கிறீங்களோ இல்லை நிறையா நிற்கிறீங்களோ இல்லை வெட்டவெளி, அதான் வெட்டவெளி ரகசியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கோதுமை. இந்த கோதுமையை கையில வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரேனா உங்க மனசுல தேவைப்படுது, இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும். கோதுமையோட அதாவது கோதுமையும் ஒரு மூலிகை தான். ஸோ அந்த மூலிகை ஜாதிக்காயோடு சேர்ந்து பார்த்தீங்களா, இங்கே தான் அந்த பரிகாரம் வந்து வேலை செய்யுது. ஜாதிக்காய் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை அழகாக ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். ஜாதிக்காய் பவுடர் சாப்பிட்டாலும் நல்லது, அவ்வளோ உடலுக்கு நல்லது. அதே மாதிரி வெளிப்புறமாக இருக்கக்கூடிய ஆரா லெவல், எனர்ஜி லெவல், கட்டங்கள் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஜாதிக்காய் கோதுமையை கையில் வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. அந்த கோதுமையை காக்கா குருவிகளுக்கு போட்டுருங்க. ஜாதிக்காய் மட்டும் நம்ம எப்போதுமே நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டாலே போதுமான விஷயம். எத்தனை நாள் செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணிங்கனாலே போதும். ஒரு 5 ஞாயிற்றுக்கிழமை பண்ணாலே போதுமான விஷயம்தான். இது பொதுவான ஒரு கருத்து தான். நார்மலாகவே இது யார் செஞ்சாலும் சூப்பராக ஒர்க் பண்ணும். ஏன்னா சூரிய நாடி ஒரு கலையில் ஓடுச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பயிற்சி காலங்களை செய்யும் பொழுது நம்மளுடைய சூப்பரான ஒரு எனர்ஜி கிடைச்சாலே போதுமான விஷயம்தான். அதனால ஏற்றம் மட்டுமே இருக்கும், தாழ்வு இருக்கவே இருக்காது. ஸோ சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை சொல்ல மாதிரி இந்த நம்மளுடைய இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிற விஷயத்துல உருவாகி உயிராகும், அவ்வளவுதான். ஸோ மேத தட்சிணாமூர்த்தி நீ நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். மேத தட்சிணாமூர்த்திங்கிறது குருவுக்கு ஈக்குவலான மிகப்பெரிய ஒரு விஷயம். அவங்கள வணங்கினாலும் சரி, இல்லை அவங்க ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
நல்லதுங்க, சூப்பராக சொல்லிட்டீங்க. ஓகே, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குரு மீது சூரியன் பயணிக்கிறது மட்டுமல்ல, மேச ராசியிலேருந்து மீன ராசி வரைய 12 ராசிக்கும் அடுத்து நம்ம பரிகாரங்கள் பார்க்க போகிறோம், பலன்கள் பார்க்க போகிறோம். எல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு, இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஐயா MayanSenthil ஐயாவெல்லாம் பிடிக்க முடியாது லைனில், கிட்டத்தட்ட பல நாட்களுக்கு பிறகு பல மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி ஐயாவை பார்த்துருக்கோம். ஐயாட்ட இருந்து நிறைய தகவல்கள் கிடைக்கும் போது அதை மற்றவங்களுக்கும் இந்த வாய்ப்பை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. ஓகே.
கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே சொல்லலை, நான்லாம் ஒரு பாலம் மட்டும்தான். இந்த நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச அற்புதமான ஓலைச்சுவடிகள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இது ரொம்ப பழசு. அதிகபட்சமாக இதில் வந்து ஒரு 12 லீஃப் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்களேன் அவ்வளோ இருக்கும். இது மருத்துவம் மகத்துவம் எல்லாமே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா 12 லீஃப்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா இதில் அழகாக இருக்குது. ஸோ அது ஒவ்வொரு கட்டங்கள், அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு க்ளோசஸ் காட்டுறேன், உங்களுக்கு பாருங்கள். கிட்டக்க இப்படி ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது உங்களுக்கு இந்த கட்டங்கள், அதுக்கான ராசி, அதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், உங்களுக்கு தெரியாது. பட் உங்களுக்கான சும்மா ஒரு திருப்திக்காக நான் காட்டுறேன். ஓரளவு தெரியும் நினைக்கிறேன் அந்த கட்டம் போட்டிருக்கிற ஒரு விஷயம்.
தெரியுதுங்க, தெரியுது தெரியுது.
தெரியுது தானே இல்லையா? ஒன்று நிமிஷம். இதெல்லாம் சேர்ந்து காமதேனு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப செட்டிங். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் குருமார்கள் எழுதுன இதை பார்க்கறதுக்கே நமக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இதுலேருந்து தான் எடுத்து நம்ம இப்போ எதுக்கு நான் இதை காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னதான் பார்த்தாலும் மூளைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு.
கண்டிப்பாக.
என்ன தெரியுங்களா, நேரில் பார்த்தா தான் சில நம்பும். ஏன்னா நம்பிக்கையை நம்பி கை வைக்கும் பொழுது சில நம்பிக்கை இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கு இன்னொரு விஷயம், காமதேனுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இதை எழுதியிருக்காங்க அந்த காலத்துல. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அஷ்ட சக்திகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காமதேனுங்கிற ஒரு மிகப்பெரிய தேவதையை வழிபட்டா நம்ம ஜாதக தோஷமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை காமதேனு அந்த காலத்தில் அழகாக வரைஞ்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை ப்ரே பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்துலேயே ஒரு கட்டங்கள் கூட இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பேஸ் பண்ணி தான் பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க ரொம்ப சிம்பிளாக. அதை தான் இன்றைக்கி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதனால் ஐயா சொல்ல சொல்ல நான் பின்னாடி சொல்கிறேன்.
Okay, right. இப்போ அடுத்து இப்போ சூரியன் மேலே ஒரு குரு பயணிச்சா எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அதே மாதிரி மிதுனத்தில் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் மிதுன ராசியாக இருப்பீங்க. இப்போ சந்திரன் மேலே இப்போ குரு பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கம்பல்சரி சந்திரன் அப்படிங்கிறது இடமாற்றமுங்க. முதல் சந்திரன் மேலே குரு வந்தாலும் யாருக்கெல்லாம் இப்போ இல்லை எல்லா வருஷமும் குரு பெயர்ச்சி ராசி மேலே சந்திரன் மேலே வரும்போது அவங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுக்குங்க. உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் உங்களுக்கு இப்போ குரு இருந்தப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாருங்கள், ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் ஒரு இடமாற்றத்தை ஆட்டோமேட்டிக்காக தொழில் செய்ய இடமோ அல்லது குடியிருக்கிற இடமோ இடமாற்றத்தை கொடுத்துருங்க. ஏன் இந்த 3 ராசியை சொல்கிறோம், ஒரு ராசியில தானே பயணிக்குது அப்படின்னா அந்த 3 ராசியை பார்வை செய்யுது. அந்த பார்வை செய்யும் போது அந்த சந்திரனை பார்வை செய்யும் போது ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சந்திரன் மேலே குரு பயணிக்கும் போது ஒரு அவமானத்தை ஜாதகர் கொடுத்துருது. அப்போ ஒரு அவமானத்தை, ஒரு ஏமாற்றத்தை, ஒரு விரைய செலவை, ஒரு கெட்ட பெயரை, அல்லது தேவையில்லாத ஒரு ஒரு விஷயத்தை நினச்சி மனம் உருகி வருத்தப்பட்டு தனிமையாக இருக்கிறது, அதிகமாக தனிமையில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு விஷயத்த, சலனம், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்தா சலனம், அல்லது ஏதேனும் அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பார்த்தா சலனம், அந்த மாதிரி அதை இள வயதாக இருந்தால் காதல்னு சொல்லலாம், முதிய ஒரு ஏஜுக்கு மேலே இல்லைகள், இந்த மாதிரி அதில் கூட ஒரு தவறாக மாட்டிக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே குரு பயணிக்கும் போது பெரும்பாலும் விரைய செலவுகளை அதிகமாக கொடுக்கும், மன உளைச்சலை அதிகமாக கொடுக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும், தூக்கமின்மையை கொடுக்கும். இந்த மாதிரி நிறையா தொந்தரவுகள்லாம் இருக்குது. அதனால் பெரும்பாலும் இப்போ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இது உகந்த காலம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் பையன் சொல்லுவாங்க.
mithunam அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மட்டும் சொல்லலாம். அவங்களுக்கு டக்குன்னு என்ன பண்ணணும்னாக்கா இது நல்லது இது கெட்டது, பின்விளைவுகள் டக்குன்னு யோசிக்க தெரியாது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து தப்பு சொல்லலை, ஒரு விஷயத்தை கெடுக்கும் போது ஒரு விஷயத்தை கிடைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது நல்லதா கெட்டதான்னு இந்த பின்புலம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பின் விளைவுகள், இது செஞ்சா இது அடிச்சா அது வலிக்கும், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த நேரத்தில் கண்ணை மறைச்சிரும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை செஞ்சால் இந்த பிரச்சனை வரும், சரி செஞ்சுதான் பார்ப்போமே, சும்மா விளையாட்டுக்காக செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு வரும்போது தான் நம்ம மாட்டிக்கிறோம் பல பிரச்சனைகள். பின்னாடி பார்க்கும்போது செய்யாமல் இருந்திருக்கலாமே இருக்கலாமேங்கும் போது தான் நமக்கு அங்கே பிளாக்கேஜ் இருந்திருக்கும், நமக்கு தெரியாது இது நல்லது இது கெட்டது இது பண்ணால் தப்பு அப்படிங்கிற விஷயத்த அவங்களால அப்போதைக்கு புரிஞ்சிக்க முடியாது. ஸோ எளிய பரிகாரங்கள் முன்னாடியே ஓரளவு நமக்கு தெரியுது பார்த்தீங்களா. அதான் சுட்டு காட்டுற அந்த சுட்டி காட்டுற விஷயம், சுட்டு காட்டுற விஷயத்த சுட்டி காமிக்கும் பொழுது நம்ம தப்பிச்சுக்கலாம் அதுலேருந்து. ஸோ இதுக்கான எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலிறகு தான். மயிலிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தோகை மட்டும் கிடைக்கும் உங்களுக்கு, நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த மயிலிறகை மேக்சிமம் உங்களோட பெட்ரூம் பெட்ரூம்லேயோ இல்லை உங்கள் பக்கத்துலேயோ உங்கள் பையிலையோ பேக்லேயோ பர்ஸ்லேயோ எங்கே வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வயலட் எப்போதுமே கொடுத்துட்ருக்கும். நம்ம கண்ணை மறைக்கும் பொழுதும் நம்மையே தாண்டி மைமறக்கும் பொழுதும் எப்பொழுதோ அதையும் தாண்டி ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு திருஷ்டி இருக்குது, ஏதாவது ஒன்று நம்மளை மறைக்கும் பார்த்தீங்களா, கரும் போர்வை, அதை தூக்குற ஒரே ஒரு விஷயம் கேட்டால் மயிலிறகு. ஸோ அந்த மயிலிறகை நம்ம எப்பொழுதும் கூட வச்சிருந்தாலே போதுமான விஷயம். நம்ம காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மயிலிறகை கையில் கொஞ்ச நேரம் இப்படி வச்சுட்டு ப்ரே பண்ணிக்கலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ எப்பொழுதுமே தலைவாணிக்கு அடியில் இல்லைன்னா மயிலிறகு விசிறி அது எழுந்திரிச்சு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நிறையாவே கிடைக்கிது, ஆன்லைனில் கிடைக்கிது. அதை நம்ம விசிறும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் இவங்க சின்ன பரிகாரம் தான், ஆனால் மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம் கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மயிலிறகு. இந்த மயிலிறகை எப்போதுமே கூட கொஞ்சம் கையில் இருந்துச்சுன்னா, காரில் போனாங்கன்னா காரில் டேஷ்போர்ட் எங்கெங்கெல்லாம் இருக்குமோ அந்த மயிலிறகு ஒரு மேலே உள்ள இந்த கிருஷ்ணர் வச்சிருப்பார் பார்த்தீங்களா, அது மட்டும் நீ கையில் கூட வச்சுட்டு பாருங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஐயா சொன்னதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணை மறைக்கிற விஷயம், இது போனா இது நம்ம மைனஸான ஆள், ஐயோ இது பிஸ்னஸில் போனால் லாக் ஆயிரும், இது முன்னாடி தெரியாது. ஐயோ இவன் நம்மகிட்ட பேசுகிறான், தப்பான ஆள் பேசுகிறான் அப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போ தெரியும். கூட இருந்தீங்கன்னாக்கா அந்த தப்பான ஆள் தப்பான ஆள்னு காட்டி கொடுக்கறது நம்ம மைண்டு. முன்னாடி அது வந்து பிளைண்டாக இருக்கும். இந்த பிளைண்ட் வந்து முழிக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த மயிலிறகு உண்டு. அதான் அந்த கண். அந்த கண் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மயிலிறகு கண் உங்களுடைய கண்ணை விழிக்க செய்யும்.
சந்திரன்னா கண் தான் ஐயா சூப்பராக சொல்லிட்டாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் வந்து இந்த குரு பெயர்ச்சி பெரிய நன்மையை தருவதில்லை. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்றது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்மையை தருது. இப்போது மிதுனத்தில் இப்போது சூரியன் சந்திரன் பார்த்தோம், அடுத்து செவ்வாய் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக செவ்வாய் அப்படிங்கிறது மங்களகாரகன் சொல்லுவோம். இந்த மங்களகாரகன் செவ்வாய் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேலே குரு பயணிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு யோகம். இது அபூர்வம்னு சொல்லுவோம். அபூர்வம் மீன்ஸு தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், பதவி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகனம், உறவு மேம்படுதல், அது மட்டும் இல்லாமல் சகோதரன் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீக்குதல், அதே மாதிரி அரசு வேலை உண்டாதல், அதே மாதிரி வந்து வீடு, காலி மனை, தோட்டம், சொத்துக்கள் நிறையா சேர்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த குருமங்கள யோகம் வீட்டில் கம்பல்சரி வந்து பெண்கள் வீடாக இருந்ததுன்னா கம்பல்சரி திருமணம் அது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இதெல்லாம் நடக்குங்க. அதே மாதிரி ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் அட்டன் ஆகிறது, பெண்கள் பூ பூக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல சுப விஷயங்கள் இந்த குருமங்கள யோகத்துக்கு உண்டாகும். இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது மிதுன ராசியில் செவ்வாய் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த ஒரு ஆண்டு இருக்கும். இந்த மிதுனத்துக்கு குரு வரும் காலம். இதுக்கு இந்த குருமங்கள யோகத்தை இன்னும் அதிகப்படுத்த, இன்னும் நல்லபடியாக சொத்து சுகங்கள் வாங்கி காரு, வீடு, வாகனம், வண்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதவி, புகழ், அதே மாதிரி அரசு பதவி, சரிங்களா, உடல் பலம். நிறைய பேர் வந்து எனர்ஜி இல்லாமல் ரொம்ப டவுனாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல எனர்ஜி பூஸ்டப்பு இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு எளிய பரிகாரத்தை ஐயா செவ்வாய்க்காக சொல்லுவாங்க.
கண்டிப்பாக செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வெறுவாய் இல்லைன்னா வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே எப்போ வெறுவாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எம்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வருவாய் அப்படிங்கிறது ப்ளஸ். நம்ம எப்பொழுதுமே இந்த வெறுவாயை வருவாயை மாற்றக்கூடிய ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றிலை தான். இந்த வெற்றிலையில என்ன பண்ணுறீங்கனாக்கா ரோஜா இதழ், அதாவது பன்னீர் ரோஜா இதழ் பவுடர் வந்து நாட்டு மருந்துலேயே கிடைக்கும். ஒரு வெத்தலையில எடுத்துக்கோங்க, ஒரு வெத்தலை கையில் எடுத்துக்கோங்க, ரோஜா இதழ் ஒரு டீஸ்பூன் உள்ளே போட்டுக்கோங்க. 12 மிளகு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 12 மிளகு எடுத்து என்ன பண்ணி கவுண்ட் பண்ணி நல்லா மொத்தமாக இருக்கக்கூடிய மிளகு அதை எடுத்து போட்டுக்கிறீங்க. அழகாக மடித்து நம்ம மஞ்சள் நூல் காப்பு கட்டி நம்ம வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயம். இதை நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சாலே போதுமான விஷயம் தான். நீங்கள் இன்னொன்று கூட செஞ்சு நீங்கள் உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ இல்லை நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அங்கே கூட வைக்கலாம். ஸோ வெற்றியை தரும் வெற்றிலையில் ரோஜா இதழ் பவுடர் உங்களுக்கு நீங்களாக காய வச்சு வச்சாலும் சரி, இல்லை கடையில் நாட்டு மருந்து கடையில் வாங்கினாலும் சரி, இந்த ரோஜா இதழ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கனாக்கா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இனிக்கும் சம்பவங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ செவ்வாய்க்குரியது ரொம்ப ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு ரோஜா. ஸோ அந்த ரோஜா இதழ் பவுடரோட 12 மிளகை உள்ளே வச்சு என்ன பண்ணுறோம், அழகாக அந்த வெற்றிலையை சுருட்டி நம்ம பேக் பண்ணுறோம். ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதில் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த இலை காஞ்சிரும். ஸோ அதை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இன்னொரு இலையை மேலே வச்சிடலாம். அந்த இலையை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது கொஞ்சம் காலத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வந்து கால்படாத இடத்துல தண்ணியில் தூக்கி போட்டுட்டு புதுசாக நம்ம வந்து புதுசாக செஞ்சுக்கலாம். ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறமோ 3 வீக்ஸ்க்கு அப்புறமோ இதை நம்ம ஓகே ஓகே நமக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அழகாக அந்த பேலன்ஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். இதை நீங்கள் உங்களோட பேக்கெட்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டீங்கனாலும் ஓகே தான். இல்லைன்னா வீட்டில் கூட செஞ்சு வைக்கலாம். ஸோ எத்தனை வேணாலும் செஞ்சு வைக்கலாம். ஸோ இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றியை தரும் வெற்றிலை. இந்த வெற்றிலேருந்து வரக்கூடிய சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதோட மகத்துவமே வேற. ரோஜா இதழ் சேருது, 12 மிளகு. எப்பொழுதுமே ஒரு பரிகாரத்துக்கு மிளகு மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும், எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ இந்த காம்பினேஷனில் இப்படி ஒரு பரிகாரம் செய்து நீங்கள் உங்களோட ஒரு சின்ன பவுலில் ஒரு உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே ஒரு விளக்கேற்றி நம்ம வந்து ஒரு ப்ரேயர்ஸ், எனக்கு எந்த கிரகங்கள் மூலியமாகவோ எந்த விதமான ஆபத்தும் இருக்கக்கூடாது, ஒன்லி பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சாலே போதும். இந்த 3 காம்பினேஷனில் வரும்போது வெற்றியில் இருக்கக்கூடிய வாசம், அதே மாதிரி இந்த ரோஜா இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாசம், அதுக்கப்புறம் மிளகுடைய சக்தி. இந்த மிளகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை மிக மிக மிளற வைக்கக்கூடிய ஒரு சக்தி. மூணும் சேர்ந்து ஒரு காம்பேக்டாக வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ இதை வச்சிருந்தாலே போதுமான விஷயம்தான், பெரிய தாக்கம் இருக்காது. வெறும் வாயை அங்கே வருவாயாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த பரிகாரத்துக்கு உண்டு.
ஓகே, சூப்பருங்க, நல்லது. அடுத்து மிதுனத்தில் உங்களுக்கு புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன் மீது குரு பயணிக்கும் காலம் இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல சிந்தனை, புதிய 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 சிந்தனை, நல்ல சிந்தனையை விட புதிய சிந்தனைகள், அறிவாற்றல் அதிக வந்து இப்போ படிக்கும் குழந்தைங்கள்லாம் படிக்கக்கூடிய நல்ல நாட்டம், நல்லா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல காலம். நிறைய பேருக்கு படிப்பே வரலை சார், படிப்பு ரொம்ப வந்து ரொம்ப மறந்து மறந்து போகுது அப்படிங்கிறவங்களாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விற்பனை பொருள் செய்கிறாங்க. இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அல்லது மளிகை கடை அல்லது காய்கறி கடை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதன் மீது குரு போகும் காலம் ரொம்ப நல்ல லாபத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே விற்பனையாளர்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்மையை தரும். ஏன்னா புதன் வியாபாரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி புதன் வந்து பேப்பர்னு சொல்லுவோம். பேப்பர், பேனா, நோட்டு அந்த மாதிரி, அல்லது பத்திர பதிவுத்துறை, டாக்குமெண்ட் ரைட்ரு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவங்கெல்லாம் அந்த டாக்குமெண்ட் ரைட்டில் பத்திரம் எழுத்துறன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் புதன் மீது அவங்களுக்கு புதன் இருந்ததுன்னா இந்த புதன் மீது குரு போகும் காலம் நல்ல ஒரு நாலேஜை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த புதன் மேலே குரு போகும் காலம் காலி மனை நிறையா பேர்த்துக்கு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுக்கு மிதுன ராசியில் புதன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு காலி மனை வாங்கக்கூடிய யோகங்கள் நிறையா இருக்குது. இந்த புதன் மீது கம்பல்சரி வந்து குரு போகும்போது பெரும்பாலும் பாதிப்புகள் வராது. ஒருவேளை வந்தால் அவங்களுக்கு வீசிங் ட்ரபிள் மட்டும்தான் வரும், வேறு எதுவும் வராது. சரிங்களா? அதே மாதிரி அந்த வீசிங் ட்ரபிள் வர்றதுக்கு மட்டும் அப்படி இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு ஐயா MayanSenthil ஐயா ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா இந்த இப்போ சொன்னீங்க இல்லையா, அந்த உடல் ரீதியான சில விஷயங்கள் சொன்னாங்க. இந்த வீசிங் அதை பார்த்தீங்கன்னா லங்ஸோட ஆக்டிவேஷன் வருது. அப்போ ப்ரீத்திங்ல லாக் ஆகுது பார்த்தீங்களா, அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள மைனஸ். இப்போ ப்ரீத்திங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஐம்புலனும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ ஒரு இடத்துல லாக்காக இருக்கும். அந்த 9 ஓட்டை சொன்னேன் பார்த்தீங்களா, அதுல வந்து மூக்கு 2 ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதோட சுவாசம் நாடி லாக் ஆயிருக்கும். ஸோ அதை எடுக்கிறதுக்கு தர்பையால் மட்டும்தான் முடியும். இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா அழிக்க முடியாத ஒன்று கேட்டிங்கன்னா தர்பை தான். நீங்கள் எல்லா செடியையும் என்ன பண்ணுங்க, ஒரு காய வைங்க, தண்ணியில் போட்டு அழுகிரும். நீங்கள் எந்த செடியாக வேணா இருக்கட்டும், அற்புதமான மிக அற்புதமான ஒரு மூலிகையாகவே இருக்கட்டும், அதை எடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை காய வச்சு நீங்கள் தண்ணியில் போட்டால் அது அழுகிரும். அதானே இயற்கை நீதி. ஆனால் அந்த தர்பையை மட்டும் பாருங்கள், நீங்கள் அதை காய வச்ச பிறகு நீங்கள் தண்ணியில் போட்டு நீங்கள் எத்தனை கோடி வருஷமானாலும் அது அப்படியே தான் கிடக்கும். சிவனுடைய அற்புதமான ஒரு படைப்பில் ஒரு மிகப்பெரிய மூலிகைன்னு கேட்டிங்கன்னா தர்பை. தர்பை ஒரு கட்டு, அருகம்புல் ஒரு கட்டு. அருகம்புல் 9 கிரகத்தையும் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. ரெண்டையும் ஒன்றா வச்சு மஞ்சள் முழு காப்பு கட்டணும், அவ்வளோதான், சிம்பிள். இதை எப்பொழுதுமே உங்க கூடயே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த பாதிப்புகள் வராது, உடல் ரீதியான பிரச்சனைகள் வராது, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இதற்கான மருத்துவமான ஒரு பரிகாரம் இப்போ வீசிங் ட்ரபிள் வரும் அப்படிங்கிற பட்சம் இன்னைக்கு வந்து அது வந்து உயிர் நாடி இல்லையா, அதுக்காக வள்ளலார் சொன்ன அற்புதமான ஒரு மருத்துவத்தையும் லைட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த 3 இதே இருந்தாலே போதுமான விஷயம். இந்த 3 வாதம் பித்தம் கபத்தை அடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்தை தான் வள்ளலார் சொல்லியிருந்தார் அற்புதமா. என்னது? வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசு முசுக்கை, தூதுவளை. இது ஒன்று தான். தூதுவளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரல் வலையை சூப்பராக சரி பண்ணி கொடுக்கும். லங்ஸில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி இந்த தர்பையை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறோம் இல்லையா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. நீங்கள் பேலன்ஸ் பண்ணாமல் வச்சீங்கன்னா நீங்கள் அந்த மருந்தையே வச்சிருந்தாலும் நீங்கள் சாப்பிட முடியாது, ஏன்னா தட்டி விட்டுடும். அதுக்கான டைமிங் அதானே. ஸோ இந்த மாதிரி 2 அருகம்புள்ளையும் தர்பப்புள்ளையும் கையில் எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா தூதுவளை, முசு முசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த மூணையுமே யாரெல்லாம் இந்த வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க, பொதுவாகவே இது ஜென்ரலாக மெடிசனாகவும் இருக்குது, இந்த மாதிரி காற்றங்கட்டங்களில் வரும்போது அந்த சுவாச நாடி அடைபடும் பொழுது இந்த பிரச்சனை வரும். அப்போ இது ரெண்டையும் கையில் வச்சிருக்கும் போது அது அடைபடாது, அழகாக அதுக்கான ஃப்ரீக்வன்சி மாறும் பொழுது இந்த மருந்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அது வேலை செய்யும். ஸோ இதுக்கான உபாதைகள் உங்களுக்கு இருக்காது.
ஓகேங்க, சூப்பர். இப்போ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் மீது குரு போகிற பார்த்தோம். அதுக்கடுத்து குரு மீது குரு போகும் காலம். இப்போ மிதுன ராசியில் உங்களுக்கு குரு இருக்குன்னு வச்சுக்கலாம். உங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய பொன்னான காலம். இப்போ ஒரு கிரகத்து மேலே குரு போனால் என்ன ஆகுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து 12 ராசிக்குமே சொல்ல போகிறோம். வாட்ச் பண்ணுறவங்க வாட்ச் பண்ணிட்டு இருங்க. இதை இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் முடிச்சுட்டு உங்களுக்கு கம்பல்சரி மேச ராசியிலேருந்து மீன ராசி வரை நம்ம சொல்ல போகிறோம். தொடர்ந்து.